அலர் பகல் கழிந்த அந்தி ஐயவி புகையும் ஆட்டி குல முது குறத்தி ஊட்டி கொண்டுகண் துயிற்றி கங்குல் புலர ஊன் உணவு நல்கி புரிவிளை ஆட்டில் விட்டு சில முறை ஆண்டு செல்ல சிலை பயில் பருவம் சேர்ந்தார். அடுத்து சொல்கிறாரு, இந்த குழந்தையாக இருப்பதனால வயது ஒரு 10 11 அப்படி கணக்கு வச்சுட்டிங்கன்னா வெளியே ஓடி போய் விளையாடிட்டு அதெல்லாம் கொண்டாந்து கட்டி போட்ட பிறகு அப்போ அந்த வளர்க்கக்கூடிய தாய், அதுக்கு பேர் செவிலி தாய் என்று சொல்வதுங்க. இலக்கியங்களில் பெற்றோரும் குழந்தையை பாதுகாப்பது உண்டு. குழந்தையை பாதுகாப்பதற்கென்றே உடன் ஆட்களை வச்சுருப்பாங்க. கொஞ்சம் செல்வ செழிப்பு இருக்கிற இடத்துல அப்படி அதுக்குன்னு வளர்த்துவதற்குன்னு ஒரு குழந்தையை பார்த்துக்கிறதுக்குன்னு ஆள் வச்சுருப்பாங்க. அவங்க செவிலி தாய் என்று பெயர். அன்னைக்கெல்லாம் தாய் காட்டுகிற அன்பு போல் அந்த செவிலித்தாயும் காட்டுவாங்க. ஆனால் இலக்கியங்களில் செவிலித்தாய்க்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. ஆனால் இன்னைக்கு இருக்கிற அப்படிப்பட்ட பணியாளர்கள் அப்படி இருக்காங்களான்னா ஏதோ ஒன்று ரெண்டு அங்கங்கே இருக்கலாம், மொத்தமாக இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் எல்லாரும் அப்படி இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்? பொருட்பற்றி நிற்கின்ற பந்தமாயிற்று. இன்னைக்கு காசுக்காக வேலை செய்கிற இடமா வந்தாச்சு. நீ சாப்பிட்டா சாப்பிடு, சாப்பிட்னா போ. அந்த நீங்கள் வேலைக்கு போகிற பெற்றோர் குழந்தையை கூப்பிட்டு, அம்மா நீ அந்த நேரத்துக்கு 12 மணி ஆச்சுன்னா சாப்பாடு கொடுத்துருமான்னு சொல்லிட்டு போனால் எல்லாம் கொடுத்துடலாம் மேடம், கொடுத்துடலாம் மேடம் அப்படிம்பாங்க. நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா கொடுத்தது அப்படியே இருக்கும். ஏம்மா கொடுக்கலன்னா, நான் கொடுத்தனுங்க அது சாப்பிடவே மாட்டேங்க, நான் என்னங்க பண்ணட்டும்? இதே நம்ம குழந்தையா இருந்தால் சாப்பிட மாட்டோம்னு விட்டுருப்போமா என்ன? ஏன்னா ரெண்டு வச்சாவது விட்டிடுவோமா இல்லையா? ஆனால் இப்போ அந்த ஐயோ அடிக்கிறதுக்கு அது நீங்கள் தான் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, சரி 1 2 அடித்தா பண்ணலாம், இதை அடிக்கிறதே வேலையை வச்சுக்கோ. கடைசியாக சோறு இங்கே இது பார்த்தா பயமாக இருக்குது, பயம் நாங்கள் போக மாட்டேன், நீ இங்கேயே இருங்கோ. இப்படித்தான் இன்றைக்கி காலச்சூழல்கள் இருக்கிறது. எனவே எல்லாருடைய நிலையிலும் மாற்றங்கள் வந்து விட்டன. ஆனால் அன்னைக்கு ஒரு அன்பை காட்டுவதில் தாயை போல அன்பை காட்டியவர் செவிலி தாய்கள் ஒரு தனி இடத்தை பெற்றார்கள். அதனால் இங்கே சொல்றாரு, அந்த மாதிரி அப்படி இருக்கும்போது சொல்லுவாங்க, அவங்க வீட்டில் இருக்கக்கூடியவங்க அந்த உறவினர்கள் இப்படிலாம் இருப்பாங்க. இவருக்கு பகல் நேரத்தில் விளையாடுவார், இரவு நேரம் வந்தால் தூங்கணும். இப்போ அது எப்படி நடக்குது அந்த காட்சி? அலறு பகல் கழிந்த அந்தி, பகல் நேரம் கடந்தாச்சு, அந்தி அந்த மாலை நேரம் வந்தாச்சு. அதில் ஐயவி புகையும் ஆட்டி, அதுக்கப்புறம் குலமுது குரத்தி ஊட்டி கொண்டு கண் துயிற்றி.
இப்போ இந்த குழந்தை வெளியே போய் விளையாடிக்கிட்டு அப்படியே திரும்பி வீட்டுக்கு வரும்போது நேரமாகி போச்சேன்னு வரும். ரொம்ப வருத்தம். அதுக்குள்ளே மாலை நேரம் வந்துச்சு, வீட்டில் தேடுவாங்க, போகலாம் அப்படின்னு சொல்லி அடித்து பிடிச்சி வீட்டுக்கு வருவாங்க. இப்படி வரும்போது எப்படி வரும்? அதை களைச்சி போய் வரும். அப்படியே பசிக்குது சாப்பிட்ணுன்னு சொல்ல தோணும். ஆனால் களைப்பு சாப்பிட்லான்னு தோணாது. அப்படியே படுத்தா தூங்கிடலான்னு தோணும். அந்த குழந்தைக்கு அப்படித்தான் இருக்கும். ஆனால் அம்மா என்ன பண்ணுவாங்க, அது போய் அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு வந்திருக்குது, முதல்ல அதுக்கு ஒரு நீராட்டு செய்து அதுக்கப்புறம் நல்லா எடுத்து கொண்டு வந்து ஈரத்தெல்லாம் உலர்த்தி வச்சு அதுக்கப்புறம் சாப்பாட்டை கொடுக்கலான்னா அது ஏற்கனவே களைச்சி போய் வந்த குழந்தையாச்சுங்களா. நீங்கள் நீராட்டு செய்த உடனே குளித்த மாத்திரத்தில் நல்லா தூக்கம் வந்துடும். அப்படி எடுத்து உட்கார வச்சிங்கன்னா அப்படியே உட்காந்துக்கும். அப்படியே இதுக்கு சொல்லி அதை சொல்லி இதை சொல்லி எதையாவது சொல்லி அந்த சாப்பாட்டை உள்ளே ஊட்டுறக்குள்ளே படாத பாடு ஆகிடும். ஆனாலும் இது குழந்தை அப்படியே அது அப்படியே வாயை கட்டி அப்புறம் அப்படியே இங்கேயே நிற்கும். அப்புறம் விழுக்க வச்சு எதையாவது கதையை சொல்லி அதை சொல்லி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊட்டுதல்னு பேருங்க. நீங்கள் வேண்டான்னு சொன்னாலும் அன்பின் காரணமாக கொஞ்சம் சாப்பிட்றா தங்கம், எப்படி தாண்டா நாளைக்கு நல்லா விளையாட முடியும், கொஞ்சம் சாப்பிடு அப்படின்னு சொல்லி அதை போட்டு கையிலேயே போட்டு அப்படியே பிசைந்து பிசைந்து கொஞ்சம் விளையாட்டு காட்டி காட்டி ஊட்டுவது. அதை தான் எப்படி சொல்லுகிறாரு, அலர் பகல் கழிந்த அந்தி, பகல் நேரம் போயிருச்சு, மாலை நேரம் வந்தாச்சு. வந்த பொழுது ஐயவி புகையும் ஆட்டி. இப்போ அந்த குழந்தை வந்த உடனே குளிக்க வச்சாங்க. ஈரமாக இருப்பதனால இன்றைக்கி சொன்ன சாம்பிராணி புகை, நரும்புகை இடுதல்னு பேர். அப்படியே அந்த குழந்தையை கொண்டு வந்து அப்படியே புகை, அப்படியே நரும்புகை காட்டுவது, ஈரம் உலர்த்துவதற்காக. அந்த புகையை காட்டும் போதே அது தூங்கிடும். அப்படி ஐயகி புகையும் ஆட்டி, யார்? குல முது குரத்தி, வயதானது. இப்போ வீட்டில் பெரும்பாலும் தாத்தா பாட்டி தானே சாப்பாடு ஊட்டிகிட்டு இருப்பாங்க. எல்லா வீட்லேயும் அப்படித்தான். நாளைக்கு நீங்கள் வயதானாலும் கடைசி உங்களுக்கு என்ன வேலை அப்படின்னா பேரம்பேத்தி பார்க்குறது தான் வேலை. அவங்க வேலையை அது இல்லை. உங்கள் வேலை என்னென்னா பேரனை பார்க்கணும், பேத்தியை பார்க்கணும். இது கூட செய்யணும்னு வச்சுக்க, நீங்களே இது கூட பண்ண மாட்டியாம்மான்னு நம்ம உள்ள நம்மளை திட்டும். யாரா பண்ணுறது வேறு வழி இல்லையேன்னு உட்காந்து பார்த்துட்டு இருக்க வேண்டிய நிலைமை தான் இருக்குது அப்படின்னு. அது இங்கே மட்டும் இல்லை, வெளிநாட்டுக்கு போனாலும் அதுதான். வெளிநாட்டுக்கு கூப்பிட்றதே அதுக்கு தான் கூப்பிடுவாங்க. அவன் 6 மாதம் தான் விசா கொடுப்பான். இங்கிருந்து 6 மாதத்துக்கு இவர் போயிடுவார். யார்? பையனுடைய அம்மா ஒரு 6 மாதம் போய் இருந்துட்டு வந்தால் இவங்க ஃப்ளைட்டு பிடிச்சி இந்த பக்கம் வரும்போது அவங்க பொண்ணுடைய அம்மா 6 மாதம், இப்படி 6-6 மாதத்துக்கு போயிட்டு போயிட்டு வரணும் வெளிநாட்டில் இருந்துக்கிட்டு. ஏன்? அங்கே பிறந்தா தாங்க சிட்டிசன் கிடைக்கும், இங்கே பிறந்துனா சிட்டிசன் கிடைக்காது, பாஸ்போர்ட் கிடைக்காது. அதனால் உங்களை கொண்டு போய் அந்த குளிர்லேயும் அந்த வெயில்லையும் அப்படியே நீங்கள் பாட்டுக்கு ஒருத்தட்டி பேச தோணாது. ஏன்? அங்கே ஒரு வீட்டுக்கு இன்னொரு வீட்டுக்கு நிறைய இடைவெளி இருக்கும். வெளியே நின்று பார்த்தா ஒருத்தர் பேசக்கூட மாட்டாங்க. இந்த டிவி பார்க்கறதா எவ்வளோ நேரம் பார்க்கறனே தெரியாது. உங்களுக்கு பைத்தியமே பிடிச்ச மாதிரி. ஏன்? நம்ம தான் இங்கே உட்காந்துக்கிட்டு எந்திரிச்சா பேசிக்கிட்டே இருப்போமாச்சே, அங்கே போய் உட்காந்து பேசாமையே இருக்கணும்னா அது 6 நாள் ஆகிறது. வேறு வழியே தெரியாமல் 6 மாதம் எப்படா போகும், 6 மாதம் எப்படா போகும்னு காத்திருந்து அட சாமி விடுங்க, ஆளை விடுங்க அப்படி பிடிச்சி கொண்டாந்து வீட்டுக்கு வந்தால் போதும் ஆயிடும். இதுதான் இன்னைக்கு பல பெற்றோருடைய வாழ்க்கை. யார் நல்லா செல்வ செழிப்பில் இருக்கிற பெற்றோருடைய வாழ்க்கை. ஏன் கொஞ்சம் கம்மியாக படித்தவனுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது, அவன் இங்கே தான் இருப்பான். இங்கே அந்த அந்த வேதனை இங்கே வேற வகையில் அனுபவிப்பான். அது கொஞ்சம் வேற, அந்த இந்த அந்த அனுபவிக்கிற ரேஞ்சு தான் வேறையோடைய, ஆனால் அனுபவம் எல்லாம் ஒன்று தான், வேற ஒன்றும் இருக்குது, மாற்றமெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்போ இந்த குழந்தைகளுக்கு இப்படி புகையை காட்டி அது அமுது ஊட்டணும். அது அமுது இந்த குழந்தை தூங்குறதுனால அதை ஊட்டுகிறாராம். அதான் சொன்னார், குல முது குரத்தி ஊட்டி கொண்டு, அது அமுது ஊட்டி கொண்டு என்ன பண்ணுவாங்க, நல்லா தொட்டில்லா வச்சு நல்லா ஆட்டி விட்டு தூங்க விடுவாங்க. கண் துயிற்றி. இப்போ பகல் நேரம் பூரா குழந்தை விளையாடிச்சு, நீராடி முடித்து சாம்பராணி காட்டி சாப்பாடு ஊட்டி தூங்க வச்சாச்சு. இப்போ தூங்கியாச்சு. காலை நேரம் வருது. கங்குல் பகல் வந்தாச்சு. புலர் அது காலை நேரம் வந்தோடனே உலர சொல்ல கங்குல் புலர ஊன் உணவு நல்கி. இந்த இடத்துல கொஞ்சம் குறிப்பு கவனிக்கணும். அதாவது இரவில் அந்த முது குரத்தி ஊட்டுனாங்க உணவை, காலையில் உணவு கொடுத்தாங்க. ஏங்க ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம்? இங்கேயும் ஊட்டின்னு தானே சொல்லணும். அப்படின்னா இந்த பகலில் தூங்கி எந்திரிச்ச குழந்தை என்ன பண்ணும் தெரியுங்களா? நீங்கள் ஏதாவது தட்டலில் வச்சு வட்டலில் போட்டு வச்சிங்கன்னு வச்சுங்களேன், நானே எடுத்து சாப்பிட்றேங்க. டே கீழே சிந்துவடா, நான் தான் சாப்பிடுவேன். சரி சாப்பிடு அப்படின்னா அது இங்கே தொடும், மண்ணை தொடும், தரையை தொடும், அங்கே தொட்டு இங்கே தொட்டு அப்படியே எடுத்து அது சாப்பிடும். வேறு வழியே இல்லை. சாப்பிடுன்னு பார்த்து ஏன் அது நான் தான் சாப்பிடுங்குது, இன்னும் சாப்பிட மாட்டேங்குதே, வேறு வழி இல்லை. அப்போ பகலில் அந்த குழந்தைக்கு தானே சாப்பிட வேண்டும் என்ற உணவு எண்ணம் இருக்கும். இரவு நேரத்தில் தூங்குனா போதும் இருக்கும். தூங்குனா போதுங்கிற குழந்தைக்கு தட்டி ஊட்டணும். பகலில் விழித்திருக்கிற குழந்தை கொடுத்தா சாப்பிட்டுக்கும். எனவே ரெண்டு வேலையும் நடந்தது. நீங்கள் இது போல ஒரு இலக்கியத்தை உலகத்தில் தேடி பாருங்கள். எத்தனையோ ஷேக்ஸ்பியர் மிகப்பெரிய கவிஞர், உலகம் கொண்டாடுகின்ற கவிஞர் ஷேக்ஸ்பியர். அவருடைய புத்தகத்தில் எங்காவது ஒன்று எடுத்து இப்படி எங்காவது ஒரு பகுதி இருக்கான்னு பாரு. இன்னைக்கு உலகம் தெரியுது ஷேக்ஸ்பியரை, ஆனால் தெய்வ சேக்கிழாரை தமிழ்நாடை தாட்டினா தெரியாது. இந்த தமிழ்நாடு எல்லை தாண்டிட்டா இப்படி ஒரு புலவர் இருக்கிறாரியா அப்படிங்கிறது தமிழக எல்லை தாண்டுனா தெரியாது. நினைத்து பாருங்க. அதெல்லாம் சிந்திச்சு பார்த்தா தான் என்ன பேறு பெற்றோம் அப்படின்னு நமக்கே தெரியும். அதே அப்பா எவ்வளோ பெரிய இலக்கிய தரம் நம்ம கையில் இருக்குது.
இது இன்னைக்கு இல்லை, 2000 ஆண்டு காலமாக தொடர்கிற இலக்கிய பண்பாட்டை, ஒரு இலக்கிய படைப்பை கொண்டிருப்பது இந்த தமிழ் அல்லவா? எவ்வளோ பெரிய ஒரு பண்பாட்டுக்கு சொந்தக்காரர்கள் நாம். நம்ம பெருமை தெரியாமலே கிடக்கிறோமே நாம். அதான் வருத்தத்திலும் வருத்தம். நமக்கு நம்ம பெருமையை அடுத்தவன் சொல்ல வேண்டியிருக்கு. நம்ம பெருமை நமக்கே தெரியாமல் தானே உட்காந்துருக்கு. அதான் நிலை, பார்த்துக்கொள்ளுங்க. எனவே சொன்னார், அங்கே ஊட்டுனார், இங்கே கொண்டது நல்கின்னு சொன்னார். எனவே புலர ஊன் உணவு நல்கி புரி விளையாட்டில் விட்டு, இந்த குழந்தைக்கு எது விருப்பமோ அந்த விளையாட்டில் விட்டாச்சு. எது சாப்பிட்டுட்டு விளையாடணும், சாப்பிட்னா விளையாடக்கூடாது, புரியுதா அப்படின்னு அம்மா போட்டு மிரட்டினேன், வேறு வழியே இல்லை, இன்னொரு இட்லி சாப்பிட்டா தான் விளையாட விடுவேன் அப்படின்னா இன்னொரு இட்லி சாப்பிட்டு. இதே நம்ம ஊட்டும் போது எனக்கு அவ்வளோதான் வேணாம், அதுக்கு தேவைன்னா நீங்கள் சொல்கிற பேச்சுனா அது கேட்கும். இதுதாங்க அந்த அந்த வளர்த்துக்கும் போது படுகிற பாடு. அப்போ ஒன்று ஒன்று அப்படி தான் அப்படியே வளர்ந்து வர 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 அந்த ஒவ்வொரு மாற்றங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இதெல்லாம் அப்படியே ஒன்று விடாமல் பதிவு செய்கிறார். ஒரு காட்சியை பதிவு செய்கிற சேக்கிழார் பெருமான் இவர் வளர்ந்து வருகிற விதத்தை அப்படியே பதிவு செய்து வர்றார். ஒரு நாள்தோறும் நாள்தோறும், அடுத்து வாரந்தோறும் வாரந்தோறும், மாதந்தோறும் மாதந்தோறும், வருடந்தோறும் வருடந்தோறும் என்னென்ன நடக்குது சிந்திச்சு பாருங்க. அப்படின்னா இதெல்லாம் படித்து பார்த்தா நம்ம குழந்தையை வளர்த்தது நம்ம நினைவுக்கு வரும், அல்லது நம்மளை பெற்றோர் வளர்த்தது நினைவுக்கு வரணும். ரெண்டில் ஏதாவது ஒரு நினைவுக்கு வந்தால் மகிழ்ச்சி, வரலன்னா சரி மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. அதுக்கு மேலே என்ன சொல்ல முடியும்? ஒன்றும் இல்லை. பாருங்கள். எனவே ஊட்டி நல்கி புரி விளையாட்டில் விட்டு சில முறை ஆண்டு செல்ல. முன்னையே 5 கூட்டல்னு சொல்லிட்டாரு. இப்போ என்ன வயதாக இருக்கணும் அப்படின்னா சில முறை ஆண்டு செல்ல அப்படின்னா அடுத்த சொல்ல கவனிக்கணும். சிலை பயில் பருவம் சேர்ந்தார். அதாவது வில் வித்தையை கற்றுக்கொள்ளக்கூடிய பருவத்துக்கு வந்து சேர்ந்தார். இப்போ அவருடைய பருவம் என்னவாக இருக்கும் அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி. இது சரின்னு சொல்ல முடியாது, ஒரு ஆராய்ச்சி. அப்போ அம்பை வச்சு வில்லை கொண்டு பயிற்சி பெறுகிற பருவத்துக்கு வந்தாச்சு. இப்போ பொதுவாக உலகியல் கல்வி எடுத்துன்னு அந்த காலத்தில் 7 வயதில் பாடசாலைக்கு போகணும். அப்போ இவருக்கு அந்த 7 வயது வைத்து கொள்ளலாமான்னா இது இன்னும் கொஞ்சம் கூடுதலான வயது அப்படின்னு வச்சுக்கலாம் நாம். அதனால் அவர் மொத்தத்தில் வில் பயிற்சியை பெறுகிற பருவத்தை அவர் வந்து எட்டினார். அப்போ வயது 10, 11, 12 அப்படி ஏதாவது ஒன்று வைத்து கொள்ளலாம் நீங்கள். இப்போ அந்த பயிற்சி எவ்வளோ நாள் நடக்கும் நமக்கு தெரியும். ஒரு மாஸ்டர் டிகிரி படிக்கணும்னா 5 வருஷம்.
ஒரு மாஸ்டர் டிகிரி முடிப்பதற்கு 5 ஆண்டுகள். MBBS படிச்சிங்கன்னா 5 வருஷம், ME படிச்சிங்கன்னா 5 வருஷம். இப்படி ஒன்று இருக்குது. தேவார பாடசாலைக்கு படிச்சிங்கன்னா 5 வருஷம் படிக்கணும் தேவாரம். 7 வயதில் கொண்டு விட்டாங்கன்னா 12 வயசு வரைக்கும் தேவாரம் படிக்கணும். அப்போ தான் பண்ணோடு படிக்கிற பயிற்சி வரும். இல்லைன்னா படிக்க முடியாது. கொஞ்சம் வளர்ந்த பிறகு போய் படிச்சுக்கலாம்னு நினச்சோம்னா ரொம்ப கடினம். அது 7 வயதில் கொண்டு விட்டால் வாத்தியார் சொல்லும்போது அந்த பிடிச்சிக்கும் அது. அதனால் அன்றைக்கி வச்சுருந்தாங்க தேவாரம் படிப்பதற்கு பாடசாலை, வேத பாடசாலை, தேவார பாடசாலை, இதுக்கெல்லாம் என்ன வச்சுருந்தாங்கன்னா குறைந்தபட்சம் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும், கொண்டு போய் சேர்த்திடலாம். அப்படி தான் பாடசாலை. அது பேர் குருகுல கல்வின்னு பேர். குருகுலத்தில் போய் விட்டுடுவாங்க. வருஷத்துக்கு பொங்கல் தீபாவளின்னு வீட்டுக்கு அனுப்புவாங்க, அவ்வளோதான். நீங்கள் என்ன இடையில போய் பார்த்துட்டு வரணும்னா போய் பார்த்துட்டு வரலாம். வீட்டுக்கெல்லாம் அனுப்ப மாட்டாங்க, அங்கேயே தங்கி சோறு போட்டுருவாங்க, துணி கொடுத்துருவாங்க, பையன் படிச்சுட்டு இருப்பான், அவ்வளோதான். அன்றைக்கி ஒரு லெட்டர் எழுதி தான் பார்க்கணும். இன்றைக்கி மாதிரி ஃபோனை கொடுத்து போட்டு தம்பி என்ன பண்ணிட்டு இருக்கிற ஏது பண்ணிட்டு இருக்கிறேன்னு பார்க்குற வேலையெல்லாம் இல்லை. லெட்டர் தான் வரும் வீட்டுக்கு. நாம் போய் பார்க்க நினச்சா போய் பார்த்துட்டு வரலாம். அது ரொம்ப கட்டுப்பாடுகளோடு இருக்கக்கூடிய வாழ்க்கை அது. அதனால் இதெல்லாமே நமக்கு என்ன பண்ணுச்சுங்க, இதெல்லாமே அடிப்படையில் மாற்றம் பெற்றுட்டோம். நாம் மாற்றம் பெற்றுவிட்டோம் என்பது ஒன்று. சில நேரங்களில் வேறொரு கோணத்தில் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா மாற்றத்தை பெறுமாறு வித்திடப்பட்டது என்பதை நாம் பார்க்கிறோம். ஏன்னா நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய பண்பாடு என்பது 2000 ஆண்டுகளை கடந்து நிற்கக்கூடிய ஒன்று. அதை போய் கை வச்சு அதை ஒரு மாற்றம் செய்வது அவ்வளோ எளிதான காரியம் அல்ல. நம்மோடவே ரத்தத்தில் ஊறி போன ஒன்று. அதை எப்படி நகர்த்தணும் அப்படின்னு ஒரு பெரிய திட்டமிடல் இருந்தது. அந்த திட்டமிடலில் அவங்க அடிப்படை எங்கே கொண்டு போய் வச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருந்தத்தக்க ஒன்று தான். ஆனால் வேறு வழியில் உண்மை அதுதான். கல்வி என்ற இடத்துல கொண்டு போய் வச்சாங்க. அடுத்து மருத்துவம் என்ற இடத்துல கொண்டு போய் வச்சாங்க. இந்த கல்விக்கூடத்துக்கு போகும்போது என்னாச்சு, அவங்க கூடைய பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்க சேர்த்த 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 என்னாச்சு, அப்படியே உள்ளே போகும்போது ஒன்றும் இல்லை. அப்புறம் நாளாக நாளாக பொட்டு வைக்கிறத விட்டோம், திருநீர் வைக்கிறத விட்டோம். இன்னைக்கு பள்ளிக்கூடங்க பொட்டு வச்சுட்டு போவதில்லை, திருநீர் வச்சுட்டு போவதில்லை. அப்படி வச்சுட்டு போனால் அவங்கள ஏதோ ஏதோ எங்கேயோ மேல் கிரகத்திலேருந்து வந்த ஆள் மாதிரி பார்க்குறான். ஏன் எங்கேருந்தா வந்த நீ அப்படின்னு. இதுவே அந்தந்த சமயத்தை சார்ந்தவர்கள் ஒரு தலையில் ஒரு குல்லா போட்டுக்கொண்டோ ஒரு பருதா போட்டுக்கொண்டோ அல்லது வேறு அவங்கவுங்க அடையாளத்தோடு போகும்போது பெருமையாக பார்க்குறான். என்ன கொடுமைன்னு பாருங்க. பார்க்கிறாள் நாம தான். நம் சமயத்தை சார்ந்த ஒரு குழந்தை நெத்தி நிறைய திருநீர் பூசிட்டு பள்ளிக்கூடம் போச்சுன்னா ஏன்டா பட்டையை போட்டுட்டு ஸ்கூலுக்கு போகிறோன்னு கேட்குற நாம, ஒரு மாற்று மதத்தை சார்ந்த குழந்தை போகும்போது தம்பி பள்ளிக்கூடம் தானே போகிற, எதுக்கு இந்த சமய அடையாளமெல்லாம், இதெல்லாம் கழட்டி வச்சுட்டு போகணும் யாராவது சொல்லியிருக்கிறோமா? ஒருத்தரும் சொல்லலை. ஆனால் அதை பெருமையாக அந்த குழந்தையும் அதை பெருமையாக நினைக்கிறது, அந்த பெற்றோரும் பெருமையாக நினைக்கிறாங்க. ஆனால் நாம் பார்க்குறோம் அந்த 4 பேர் சமூகம் சமூகம் சொல்கிறோமே, அந்த 4 பேர் என்ன பண்ணுறாங்க, நம்மளைத்தான் இழிவாக பார்க்குறோம்.
ஏன் இப்படி வச்சுட்டு போனால் தான் சாமி இருக்குதா என்ன? நெஞ்சுக்குள்ள சாமி இல்லையா என்ன? சாமி இருக்குன்னு இப்படியா பூசிட்டு போகிறது? நம்மளையே அப்படித்தானே பேசிட்டு இருக்கிறாங்க. பக்தி இருக்கணும், அதுக்காக இப்படியா? ஏன்னா அவன் நெத்திலே பூசிருக்க, நம்ம நெத்தியில் தானே பூசிருக்கணும். நினச்சி பாருங்க. இன்னைக்கு நம்மளை தாங்க இப்படி கேள்வி. ஏதாவது ஒரு கிறித்துவர் ஏன்டா பைபிளை தூக்கிட்டு போகிற, ஏன்டா சர்ச்சுக்கு போகிறேன்னு ஏதாவது கேட்குறாங்களா? கிடையாது. ஒரு முகமதியர் கேட்பாரா? கேட்க மாட்டார். நம்ம ஆள் தான் கேட்பான். சாமி கும்பிடணும், வேறோட பிடுங்கிடாத. நம்மகிட்ட சொல்கிறது அவன் அளவோடு வச்சுக்க. எவ்வளோ அளவு லிமிட்டு தான் சொல்ல பார்க்கலாம் நீ தான். இதெல்லாம் எங்கே இருக்கிறது? நம்ம இடத்துல இருக்கிறது. கேட்டால் நம்ம சமமாக பார்க்குறோம், பரந்த நோக்கில் வச்சுருக்கிறோம். நீங்கள் பரந்த நோக்கில் என்ன வைத்திருக்கிறீர்கள் என்பதை ஆழமாக இறங்கி பார்த்தா தான் தெரியும். எனவே நம்முடைய பண்பாடு சிதைப்பதற்கு அவங்க முதல்ல எடுத்துக்கொண்ட ஆயுதம் கல்வி. நாம் படிக்கும்போது எத்தனை பல்சுவை பாடல், பக்தி பாடல் என்று மனப்பாட பகுதி இருந்துச்சு. இன்னைக்கு இருக்குதா தமிழ் புத்தகத்தில்? இல்லை. திட்டமிட்டு எடுக்கப்பட்டது. ஆனால் எல்லாம் எப்படி எடுத்தாங்க? அதுக்குரிய ஆட்களை ஒரு எவ்வளோ காலம் அதுக்கான அந்த சீட்டில் ஒரு ஆள் வந்து உட்காந்து இதெல்லாம் ஏங்க வச்சிட்டு இருப்பானே, இதெல்லாம் எடுத்துடலாமேன்னு சொன்னால் ஆமான்னு சொல்கிற ஆள் வர வரைக்கும் வச்சுருந்தான். இன்றைக்கி எல்லாம் வந்து உட்கார்ந்தோன்னே தூக்கிட்டாங்க எல்லாத்தையும். இன்றைக்கி சமய பாடல் கிடையாது. எதில்? தமிழ் புத்தகத்தில். நீங்கள் சமயத்தை பற்றி சொல்லாதீங்க, நம்ம சமயத்தை பற்றி நம்ம நாட்டை சொல்லித்தரக்கூடாது. ஆனால் மாற்று சமயத்தை சார்ந்தவங்க அவங்க பள்ளிக்கூடத்தில் அவங்க சமயத்தை சொல்லலாம், சட்டம் சொல்லுது. என்ன கொடுமை தெரியுங்களா? பெரும்பான்மையான மக்கள் வாழ்கிற நாட்டில் பெரும்பான்மை மக்கள் பின்பற்றுகிற சமயத்தை பள்ளிக்கூடத்தில் சொல்லி கொடுத்தா அது குற்றம். ஒரு சிறுபான்மையாராக இருக்கக்கூடியவர்கள் அவங்க சமயத்தை பற்றி சொல்லிக் கொடுப்பு சட்டம் இடம் கொடுக்கிறது. இப்படிப்பட்ட சூழலை எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. நாளை வளர்ந்து வளர்ந்து போனோம்னா நம்ம சமயம், நம்முடைய பண்பாடு, நம்ம அடையாளம் எங்கே இருக்குன்னு தேடும். காணாமல் போயிடுச்சியா தேடி பார்க்கணும். இன்றைக்கி அவங்க பூரா வளர்ந்து அந்த அடையாளத்தோடு நிற்பாங்க. நாம் நம்ம அடையாளத்தை பூரா தொலைச்சிக்கிட்டு நிற்போம். இந்த நிலை வந்துவிடக்கூடாது என்பது ஒரு பக்கம் நிற்கிது. இதுக்குள்ளே தான் போராடி கொண்டு இருக்கிறது. சமூக போராட்டங்கள் இது போல தான் நடந்து கொண்டு இருக்கின்றன. அதை வேறு ஒரு பார்வையில் நடுநிலையாளர்கள் எல்லா பிரச்சனையே நடுநிலையாளர்களை தான். ஏன் அவங்க தான் இதை சொல்லிட்டு இருக்கிறவங்க. அவங்க மற்ற சமயத்துக்கு இடம் கொடுக்கிறவங்க, நீயே இடம் கொடு. நீங்கள் ஒரு மாற்று சமயத்தை சார்ந்தவர் அவர் அடையாளத்தோடு வருவதற்கு இடம் கொடுக்குமானால் நான் என் சமயத்தை சார்ந்த அடையாளத்தோடு வருவதற்கு ஏன் இடமில்லை? அப்படி ரெண்டுக்கு இடம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் நடுநிலையாளர்னு பேர். அப்படிலாம் இல்லையே. நடுநிலைன்னு சொன்னால் யார் அப்படின்னு கேட்டால் நம்ம சமயத்தை எதிர்ப்பவர்கள், அது தவறு என்று சொல்கிறவர்கள் தான் நடுநிலையாளர்கள்.
இதுதான் இன்றைக்கி நம்முடைய நாடு முழுக்க இருக்குது. தமிழ்நாட்டில் நினச்சிக்காதீங்க, இந்தியா முழுக்க அப்படித்தான் இருக்குது. இது என்னைக்கு மாறப்போகிறது, என்னைக்கு மாற்றம் பெறப்போகிறது தெரியல. நாம் எங்கேயோ ஒரு மூலையை உட்காந்துக்கிட்டு எதையோ சொல்லிகிட்டு இருக்கிறோம். இது மாறிடுமா நடந்துருமா தெரியல. ஆனாலும் எல்லாமே ஒரு புள்ளியில் தாங்க தொடங்குகிறது. மிகப்பெரிய இயக்கம் ஒரு புள்ளியில் தான் தொடங்கி வருகிறது. அது மாதிரி ஏதோ ஒரு நட்பாசையில் போட்டு வைப்போமே, இந்த விதையை விதைச்சி வைப்போம், அது முளைச்சி வரும்போது அதில் 1000 கனிகள் வரும். விதைக்கிறது ஒரு விதை தான், ஆனால் அது முளைத்து வருமானால் 1000 கனிகளை இது கொடுப்பதல்லவா? அது மாதிரி தான் இது விதைக்கக்கூடிய செயல்தானே ஒழிய பயன் கிடைக்குமான்னு நமக்கு தெரியாது, நம்ம காலத்துக்கு கிடைக்குமான்னு தெரியாது. ஆனால் விதைக்க வேண்டியது ஒன்று விதைத்துத்தான் ஆக வேண்டும். நீங்கள் சொல்லித்தான் ஆகணும். யார் பூனைக்கு மணி கட்டுவது? இப்படியே போனால் எல்லாரும் நமக்கு என்ன நமக்கு என்ன நமக்கு என்ன போனால் யார் தான் பார்ப்பது? இந்த மண்ணினுடைய அடையாளத்தை யார் காப்பது? இந்த மண்ணுக்குரிய அடையாளத்தை கொஞ்சமாவது நீங்கள் நிரம்ப செய்யலைனாலும் ஒரு துளியாவது நம்ம பங்குக்கு செய்யணுமா இல்லையா? அது ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. வந்து இருந்து வாழ்ந்து போந்து மாண்டு போவதல்ல மனித சமூகம் என்பது. ஏதாவது ஒரு அடையாளத்தை நீங்கள் போன பிறகு இந்த உலகம் உங்களை எண்ணி பார்க்கணும். ஏதாவது விட்டுட்டு போ, நீ மறந்து நீ மாண்டு போகிற பொழுது உன் பெயரை சொல்வதுக்கு ஒன்று இருக்கட்டும். அப்படி ஒரு அடையாளத்தை சமூகத்துக்கு செய்துட்டு போகணும். சொந்த வீட்டுக்கு பண்ணிட்டு போனீங்கன்னா பேரன் வந்தானே நினச்சி பார்க்க மாட்டான், மறந்துடாதீங்க. உங்கள் பையனே நினைப்பானான்னு தெரியாது. ஒருவேளை பையன் நினைச்சாலும் அவன் பையன் வந்தானா இந்த போட்டோத்துக்கு ஓரமாக போடுன்றான். இதுதான் கண்முன் இருக்கிற உண்மை. அது உண்மையா இல்லையான்னு நீங்கள் அனுபவத்தில் பார்த்துக்கொள்ளும். அவ்வளோதான் சொல்ல முடியும், அதுக்கு மேலே சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. எனவே அந்த வகையில் இங்கே நாம் பார்க்கிறோம். எதுக்காகனா அந்த பருவம், இது நான் சொல்ல வந்தது அந்த குருகுல கல்வியில் போயிடுச்சு. சிலை பயில் பருவம் சேர்ந்தார். இப்போ திண்ணனாருக்கு வயது என்னவா இருக்குன்னு கேட்டால் ஒரு 10, 11, 12 அந்த காலகட்டமாக வச்சுக்கிட்டிங்கன்னா 16 வயது ஆகும்போது பயிற்சியை நிறைவு செய்ய போகிறார். அப்படிதான் நம்ம கணக்கில் வைக்கணும். அப்போ இப்போ அவருடைய வயதை ஒருவாறு நாம் அப்படி கணக்கில் வைத்து கொள்ளலாம். இது ஒரு தோராயமான கணக்குங்க. இதுதான் அப்படிங்கிற கணக்கெல்லாம் இல்லை, நம்ம அறிவு கேட்டி ஒரு கணக்கு வச்சுக்கிறோம், அவ்வளோதான். எனவே சிலை பயில் பருவம் சேர்ந்தார். இப்போ முறையான பயிற்சி, இப்போ நம்ம சொல்ல முடியாது, டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு 18 வயசு ஆகணும். அது வரைக்கும் என்ன பண்ணலாம், சொந்த கார் இருந்தால் ஓட்டி பழகிக்கலாம், ஓட்டி வச்சுக்கலாம், லைசன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. 21 வயசு 18 வயசு அவங்க ஒரு எல்லை வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் போய் டிரைவிங் ஸ்கூலில் போய் அப்ளை பண்ண முடியும். இதே நாமெல்லாம் குழந்தையா இருக்கும்போது 5 வயசு இல்லாமல் பள்ளிக்கூடத்துக்கு கூட சேர்த்த மாட்டாங்க.
5 வயசு ஆகியிருக்கணும், அப்போ தான் பள்ளிக்கூடத்தில் 1ஆம் வகுப்பு சேர முடியும். அப்படி இல்லைன்னா அடுத்த வருஷம் வாண்டுருவாங்க. அதுக்கு ஒரு டெஸ்டிங் வச்சுருந்தாங்க. இப்படி காதை தொடணும், இப்படி குழந்தை போய் இப்படி காதை தொட்டு காட்டுச்சுன்னா 5 வயசு ஆச்சு, சரி பேர் எழுதிக்குவாங்க. இல்லைன்னு சொல்லுங்க, போயிட்டு வா அடுத்த வருஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. கெஞ்சிக்கிட்டு கிடப்பாங்க, எப்படியாவது கொஞ்சம் பார்த்துக்க, வீட்டில் தொல்லை தாங்க முடியலைங்க உன்னால், எப்படியாவது கொஞ்சம் சேர்த்திங்கன்னு. அவர் எதாவது தெரிஞ்சவராக்கி இருந்தாருன்னா ஓடா போக போது சேர்த்துவார். இல்லைன்னு வச்சுங்க, போ அந்த பக்கம் அப்புறமேல வா போ அப்படின்னு அனுப்பிச்சிட்டாருன்னா வேறு வழியே இல்லை, ஒரு வருஷம் காத்திருக்கணும். இப்படி தான் அன்னைக்கு 5 ஆண்டில் தான் 1ஆம் கிளாஸுக்கு போகணும். இன்றைக்கி அப்படியே என்ன எத்தனையோ கேஜி வந்துருச்சு, ப்ரீ கேஜி, யூகேஜி, அதுக்கு என்ன நிறைய, அதுக்கு வேறு கேஜிலாம் வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் ஆனத்துன்னு வச்சுக்கோங்களேன், கல்யாணம் ஆன உடனே கரு விட்டுட்டாங்கன்னு சொன்னோடனே அப்படியே ஸ்கூலில் போய் சேர்ந்துடலாம். யார்? அம்மா. இவங்க புரிஞ்சு, ஏன்னா கருவிலேயே படிக்கிறது அப்படி ஒரு சிஸ்டம் வந்துட போகுது. ஏன் ஆக மகாபாரதத்தில் சொல்லலீங்க, அப்படி தானங்க சொல்லியிருக்குது, அதெல்லாம் கேட்டு நான் குழந்தைக்கு அறிவு அப்போ தான் நிறையா வளரும். எனவே இப்போயே போய் உட்காந்து நீ உட்காந்து கேளு, எது எல்கேஜி பாடத்தில் நீயும் உட்காந்து கேளு, அது நான் ஏற்கனவே படிச்சுட்டு, அது உனக்கு படித்தது, இது குழந்தைக்காக படிக்கணும், போய் சேரு போ அப்படின்னு எதிர்காலத்தில் அப்படி ஒரு கல்வி திட்டம் வரும். வரும்போது நாமளும் என்ன சேர்த்தாமலா இருக்க போகிறோங்கிறீங்க, அதுக்கு 10 லட்ச ரூபா ஃபீஸ் முதல் நாளாக கொண்டு கட்டுவோம். சரி கொண்டு சேர்த்து போய் படிப்போ, நீ வீட்டில் இருக்கிற நேரத்துக்கு போய் படிச்சுட்டு வா போ அப்படின்றோம். இப்படித்தான் நீ காலம் போயிடுச்சு, அதை நோக்கி தான் நகர்ந்துகிட்டு இருக்கிறோம், பார்த்துக்கொள்ளுங்க. எனவே இவருக்கு வயது வில் வித்தை கற்றுக்கொள்ளக்கூடிய வயது வந்தது. என்னாச்சுன்னார்?